வணக்கங்க, உங்களை அறிமுகப்படுத்திங்க.
குட்டை வயல்காட்டிலேருந்து பேசுகிறேங்க. நான் மாணிக்கம். வந்து இது மாதிரி ஒரு இடத்துல போய் பயிர் வாங்கினுங்க. பயிர் வாங்கிட்டு வந்து ஒரு ஐம்பது நாள் பயிர் எனக்கு ஏமாற்றி கொடுத்துட்டாங்கங்க. இப்போ வாங்கிட்டு வந்து நெட்டு பார்த்தா ரெண்டு மாதத்துல பூட்டை வந்துருச்சுங்க. பூட்டை வந்ததில் இதில் வந்து ரொம்ப இதாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. பூட்டை வந்துருச்சு. குட்டை வயல்காட்டில் ஒரு ரெண்டு ஏக்கரா நான் நெல் நட்டுருக்குறேங்க.
ஏங்க நீங்கள் நாத்தூர் இல்லைங்களா?
நாற்று விடலிங்க. நான் பயிர் கொஞ்சம் வெளியில் வாங்கிட்டு வந்து நட்டுட்டுங்க.
ஆ
பயிர் நல்ல பயிராக இருக்குதுன்னு சொல்லி விலைக்கு வாங்கிட்டு வந்து நட்டுங்க.
ஆ
இது வந்து பயிர் அவங்க எச்சு எச்ச நாளை வச்சு எனக்கு பயிர் கொடுத்துட்டாங்க.
ஆ
நானும் காசு போட்டு வாங்கிட்டு வந்து நெட்டு விட்டேங்க.
ஆ
நெட்டு இப்போ வந்து பூட்டை வந்துருச்சுங்க.
ஆ
ரெண்டு மாதத்துலேயே பூட்டை வந்துருச்சுங்க.
சரிங்க.
அதனால இது அப்படியே இருக்கட்டுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. வர்றது வரட்டுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க.
ஆ சரிங்க. இப்போ இது என்ன நெல்லுங்க? இது என்ன பயிர்?
இது வந்துங்க ஏழு எட்டு முப்பத்தொம்பதுங்க.
ஏடிடி முப்பத்தொம்பது.
ஆ
இப்போ இந்த நம்ம வந்து நம்மளே நாற்று விட்டுருக்கலாம். நீங்கள் ஏன் நாற்று விடல? ஆரம்பத்துலேயே விடலையா?
நான் ஆரம்பத்துலேயே நாற்று விடலிங்க. நான் இந்த எலுக்கு நான் நாற்று விடல, வேறு வெள்ளாம வைக்கலான்ட்டு இருந்தேங்க.
ஆ
சரி எல்லாம் பயிர் கொடுக்குறாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து நட்டுங்க.
ஆ
நெட்டு பார்த்தங்க ரெண்டு ஏக்கரா நட்டுருக்குறேங்க.
சரிங்க
அப்புறம் இந்த இது வந்து இந்த ஒரு ஒரு வயல் மட்டுங்க ஏழு எட்டு முப்பத்தொன்று நட்டுருக்குறேங்க.
சரிங்க.
கொஞ்சம் பயிர் கொஞ்சம் முத்து பயிராக கொடுத்துட்டாங்க, ஏமாந்து போயிட்டுங்க.
பாருங்க, இது இப்போ வந்து பூட்டை வாங்கிருச்சு. இப்போ ஆ வளரவே இல்லை, பூட்டை வாங்கிருச்சு.
ஆமாங்க, போட்டை வாங்கிருச்சுங்க.
ஆனால்
வளரவே இல்லைங்க, போட்டை வாங்கிருச்சுங்க.
அப்புறம் இந்த மாதிரி இது எத்தனை நாள் பயிர் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இது ஐம்பது நாள் பயிர் இருக்க மாட்டேங்குதுங்க.
ஐம்பது நாள் பயிருங்க.
ஆ
ஆனால் இந்த ப இந்த பயிர் வந்து எத்தனை நாளில் நடணுங்க?
இருபத்தி ரெண்டு நாள் நட்டுங்க. அவங்க ஏமாற்றி என்கிட்ட கொடுத்துட்டாங்கங்க.
சரிங்க சரிங்க.
நாலு கம்மின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ
நானும் பிடிங்கிட்டு வந்து நட்டுங்க. நட்டதே ரெண்டு மாதத்துல போட்டோ வளர்ந்துருச்சுங்க.
சரிங்க.
ஆ
ஆ சரிங்க. இப்போ இப்போ வந்து இந்த வருஷம் தான் இப்படி ஆகி போச்சு.
ம் அடுத்த வருஷம் நான் நாற்று விட்டு நானே நம்ம காட்டிலே நாற்று விட்டு நட்டுக்கலான் இருக்கிறேங்க.
நீங்கள் அடுத்த வருஷம் என்ன செய்யலாம்னு இருக்கிறீங்க? சரிங்க.
ம்
அதாவது இந்த மாதிரி நம்ம வெளி இடத்துல போய் பயிர் வாங்கும் பொழுது சில பயிரை விற்கிற விவசாயிங்க ஏமாற்றி போடுறாங்க.
ஆ ஏமாற்றி போடுறாங்க,
இந்த மாதிரி வயசான பயிரை கொடுத்துட்றாங்க.
கொடுத்துட்றாங்க.
சரிங்க. இதுக்கு இப்போ எவ்வளோ செலவாயிருக்குதுங்க இதுக்கு?
இதுக்கு இப்போ இருபத்தஞ்சாயிரம் ஆயிருக்குதுங்க.
இப்போ அந்த நடவு போட்டது இருபத்தஞ்சாயிரம் ஆயிருக்குது.
இருபத்தஞ்சாயிரங்க.
இது வந்து ஒரு நல்ல விளைச்சலுக்கு வந்தால் உங்களுக்கு லாபமாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, குப்பையை போட்டு வாங்கிருச்சுங்க.
ஆனால் இப்போ பூட்டை வாங்கிருச்சு. இதில் வந்து உங்களுக்கு லாபம் வருமா அசல் வருமா எப்படி எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் இது நட்டம்தாங்க எங்களுக்கு வரும்.
நட்டம் தான் வருங்க.
ஆமாங்க.
இப்போ இதுலேருந்து நீங்கள் ஒரு விவசாயிக்கு நீங்கள் என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?
இதுலேருந்து நம்ம நம்ம காட்டுக்குள்ளேயே நாற்று விட்டு இந்த மாதிரி நட்டுன்னு சொல்லி நான் நான் இப்போ இது பண்ணுறேங்க.
சரிங்க. ஒவ்வொரு விவசாயமே நம்ம நம்ம காட்டிலையும் நாற்று விட்டுக்கணும்.
ஆமாங்க, வேலைக்கு போகக்கூடாதுங்க.
பயிர் வாங்குற வேலைக்கு போகக்கூடாது.
நம்ம காட்டுக்குள்ளேயே நாற்று விட்டு நட்டுக்குனா தான் நம்மளுக்கு சாகுபடி நல்லா வ வளர்ச்சி ஆகுங்க.
ஆ ஆ
நம்மளுக்கு கொஞ்சம் முதலீடு ஈடு கட்டுங்க.
ஈடு கட்டம்.
ஈடு கட்டுங்க.
நான் போய் வெளியே வாங்கிட்டு வரும்போது நம்ம வந்து நம்மளை வந்து ஏமாத்திடுறாங்க,
ஏமாத்திடுறாங்க மக்கள், ஏமாத்திடுறாங்க.
மக்கள் ஏமாத்திடுறாங்க.
ஆ
இது பயிர் எவ்வளோக்கு வாங்குனீங்க?
இது பொடி வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கணுங்க.
புடி பத்து ரூபாங்களா?
ஆமாங்க.
இதுக்கு எத்தனை படி ஆச்சுங்க இதுக்கு?
இதுக்கு வந்து இரநூத்தி எழுபது படி ஆச்சுங்க.
சரி, அப்புறம் நீங்கள் பிடுங்கினது கொண்டுட்டு வந்து எல்லாமே கூலி வந்து ஏறிடுச்சு இல்லைங்களா?
ஆமாங்க,
இதே வந்து நம்ம காட்டில் வந்து நம்ம நாற்று விட்டுட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை கிடையாதுங்க. நம்மளுக்கு அங்கேருந்து வாடகை கொடுக்குறது மிச்சங்க.
ம்
அங்கே இங்கிருந்து ஆளுங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே சாப்பாடு கீப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து நம்ம பயிர் பிடிங்கிட்டு வர்றது நம்மளுக்கு நஷ்டங்க.
ம் ம் ம்
நம்ம காட்டிலே விட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு நஷ்டம் இல்லைங்க. நம்ம இடத்துலயே பிடிங்கி அவங்க நட்டு விட்டு போனால் அவங்க கூலி கம்மிங்க.
நஷ்டம் இல்லை. ஆ
அங்கே எக்ஸ்ட்ரா போனால் அங்கே கூலி வச்சுங்க.
ஆ
அதனால மாசூல் எனக்கு கொஞ்சம் இந்த வருஷம் நட்டங்க, நஷ்டங்க.
நஷ்டம்தான். இது வந்து இப்போ ஏடிடி முப்பத்தி ஒன்பதுங்களா?
ஏடிட்டு முப்பத்தொம்பதுங்க. ஆமாங்க.
எந்த மாதம் நட்டிங்க இது?
இது வந்து இப்போ நெட்டு நெட்டு இப்போ ரெண்டு மாதம் ஆகுதுங்க.
ரெண்டு மாதம் ஆகுது.
ஆ
ஏடிடி முப்பத்தி ஒன்பதை நீங்கள் ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
ஆ இது வந்துங்க மாசு இது இது நெல் கொஞ்சம் நல்லா விளைச்சல் வருங்க.
ஆ
பில்லு கொஞ்சம் நல்லா உயரமாக இருக்கும்.
ஆ
பில்லு நல்லா இதாகும்னு சொல்லி இது வாங்கினுங்க விலைக்காக.
சரிங்க. ஆ ஆ
இந்த நாற்று விலைக்கு வாங்கி இது மாதிரி பில்லு நல்லா இருக்கும், நல்லா தூர் கட்டி வரும்னு வாங்கினுங்க.
ஆ
கொஞ்சம் ஏமாந்து போயிட்டுங்க. அவங்க கொடுத்த இடத்துல கொஞ்சம் ஏமாற்றி விட்டாங்க.
இல்லை, நீங்கள் இந்த பட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பொன்னியாக நட்டுருக்கலாமே, இது ஏன் வந்து தேர்ந்தெடுத்தீங்க?
இது தேர்ந்தெடுத்துனாங்க. நான் பொன்னி வந்து நான் தேடினுங்க, சே கிடைக்கலிங்க.
ஆ
அதனால இந்த இடத்துல இருக்குதுன்னாங்க.
ஆ
சரின்ட்டு போய் விலை கொடுத்து வாங்கிட்டு வந்து நட்டுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்களாவே சொந்தமாக
ஆமாங்க, நான் சொந்தமாக காட்டுக்குள்ளேயே விட்டு நான் நெல் நட்டுக்கலாம், நாங்களே நட்டுக்கலான் இருக்கிறேங்க.
நாற்று நாற்று விட்டு நீங்கள் நடுங்க. இந்த வருஷம் மாதிரி ஏமாந்துடாதீங்க.
ஏமாந்துடலைங்க,
இந்த மாதிரி வந்து விவசாயம் ஏமாந்தாங்கன்னா நஷ்டம்தான் வரும்.
நஷ்டம் தான் வருதுங்க.
சரி, நார்மலாகவே பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ஒவ்வொரு இதுலேயுமே செலவு கூடுதலாக போகுது, விளைச்சல் கம்மி பண்ணலாம், நஷ்டம்தான் ஆகுது.
ஆமாங்க, கம்மிங்க. ஆமாங்க,
இதுலேயே அப்புறம் நஷ்டம் ஆச்சுன்னா ரொம்ப தாக்கு பிடிக்க முடியாது,
தாக்கு முடி முடியாதுங்க. வெள்ளாமல் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, சாகுபடி பண்ண முடியாது.
பண்ண முடியாதுங்க.
ம் ம் நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
ம்.